Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இன்றைய நாளையும் சரி எப்போதும் சரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதுல இருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசப்படுகின்ற பொருளாகவே மாறிக்கொண்டிருக்கிறார். இன்றைய நாளிலையும் அவருடைய பாராளுமன்ற உரை வந்து அவருக்கு ரொம்பவே கவலையை ஏற்படுத்திய விஷயங்களை உள்ளடக்கி அவர் பேசுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படியான ஒரு விஷயம்தான் நடந்திருக்கிறது. அவருக்கு பாதுகாப்பு இல்லை, நீதிமன்ற வளாகத்திலேயே இப்படியான துப்பாக்கிச்சூடு நடந்து பலர் பலியாகிறாங்க. எனக்கு யாழுக்கு போயிட்டு மீண்டும் கொழும்புக்கு பாராளுமன்றத்துக்கு வாரத்துக்கான வசதிகள் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான தனி வாகனம், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை முன்வைக்கிறார். கடந்த காலங்களில் ஜேவிபியினுடைய படுகொலைகள் சம்பந்தமாக ஜேவிபியினுடைய கடந்த காலத்தை ஒப்பிட்டு என்பிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கொலைகார அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள்ல சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அத்தோட 24 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என் சம்பந்தமாக தனிப்பட்ட சம்பவங்கள் சம்பந்தமாக எதுவுமே கிடையாது. அண்மையில் அனுராதபுர சம்பவத்தையும் அவர் சுட்டிக்காட்டி இன்றைய பாராளுமன்ற உரையிலே அவர் பேசியிருந்தார். மிக முக்கியமாக அன்றைய நாளில் எனக்கான சுயமரியாதையை கூட போலீசார் தரவில்லை, பயங்கரவாதி என்கின்ற தொனியிலே அவர்கள் பேசுகிறார்கள். சிங்கள அரசியல்வாதி யாராவது இருந்தால் இப்படி அவர்களை விட்டு வைப்பீர்களா அப்படி என்பது மாதிரியாக இன்றைய நாளில் அவர் பாராளுமன்ற உரையிலே சொல்லியிருந்தார். மிக முக்கியமாக தனக்கு ஏதாவது நேர்ந்துச்சு அப்படின்னா அரசாங்கம் முற்றுமுழுதா என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் தருமா, பொறுப்பேற்குமா அப்படின்னும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதனோடு சேர்த்து பாராளுமன்றத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்ததிலிருந்து இருந்து அவருக்கான நேரம் ஒதுக்குவது சம்பந்தமாகத்தான் கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கு. இன்றைய நாளிலையும் நேரம் ஒதுக்கப்படவில்லை என்பது சம்பந்தமாகவே அவர் பேசியிருந்தார். மிக முக்கியமாக தனக்கான பாதுகாப்பையும் வாகனத்தையும் ஒதுக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய வாதம் அமைந்திருந்தது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.